வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி. நமக்கு தெரிஞ்சு தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஏறக்குறைய அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு முடிவாயிடுச்சுன்னே சொல்லலாம். இன்றைக்கி 3 எம்எல்ஏக்கள் போய் பார்த்தது, அதிலும் மயிலம் எம்எல்ஏ சிவகுமார் போய் பார்த்தது. அவர் ஏற்கனவே வந்து CV சண்முகத்துக்கு நெருக்கமாக அறியப்பட்டவர். அவர் போய் பார்த்தது முக்கியத்துவம் வாய்ந்த கருதப்படுது. நாளை நாளை மறுநாள் இந்த 2 நாளும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயற்குழு கூட்டம் நடக்குது. அதில் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே எடுத்த முடிவு தான், ஐயா சொல்லுவார், கேட்டுக்குவாங்க, அவ்வளோதான். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது பிரதமர் 27ஆம் தேதி மோடி அவர்கள் வருகை, அதில் எல்லாத்துக்கும் லேகியம் வைக்க போகிறேன் என்னென்னமோ சொல்லி அண்ணாமலை 2 பேர் இப்போ தமிழ்நாட்டை கலக்கி கொண்டிருக்கிற 2 பேர் சேர போகிறாங்கன்னு அவர் ஒரு பரபரப்பு ஏற்படுத்திகிட்டு இருக்காரு. ஏன்னா இன்றைக்கி BJP-க்கு பெரிய ஒரு கூட்டணி கட்சி யாரும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சால் அது பெரிய கூட்டணி. ஏன்னா வட மாவட்டத்தில் வலிமையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று டிடிவி போய் சந்திக்க போகிறதா அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு பிரைம் மினிஸ்டர், கூட்டணி உறுதி. ஆனால் ராமதாஸ் அவர்களோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இன்னும் போய் சந்திக்காதது வந்து 1000 கேள்விகள் எழுப்புது. நாளைக்கு நாளான்னைக்கு கூட்டத்தை வைக்கிறாங்க, 27ஆம் தேதி சந்திக்காமல் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போதே நமக்கு க்ளீனாக தெரியுது அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலை பேசுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதையும் தாண்டி CV Shanmugam பேசுவதற்கும் அண்ணாமலை தரப்பு பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி வேற ஒரு கணக்கும் போடுவார்ல. 2026 தேர்தலில் அதிமுகவோட இருக்கிறது அவங்களுக்கு சேஃப். ஏற்கனவே எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை குறைவு, எம்பி இல்லை. அப்படிங்கும்போது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முக்கியமானது. ஏன்னா திமுக கூட்டணியில் போய் ஓரளவுக்கு வாக்கு வங்கியை போகணும்னு நினச்சாங்க, முடியல. அதிமுக கூட்டணியில் இருந்தால் ஓரளவுக்கு அந்த வட மாவட்டத்தில் நெக் டு நெக் ஃபைட் கொடுக்கலாம். தருமபுரியில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. சேலத்தில் டஃப் கொடுப்பாங்க. கள்ளக்குறிச்சிலையும் அவங்க நிறைய பேர் இருக்காங்க. பூம்புகார் சொல்ல முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த 5.5% வாக்குகள் இருக்குது இன்னும். இல்லைன்னா இதுக்கு 2 பேரும் போட்டி போட்டு கூப்பிட்றாங்க, பிஜேபியும் அதிமுகவும். அதிமுகவுக்கு இப்போ என்ன தர்ம சங்கடம்னு எடப்பாடி பழனிசாமி விட்டுருவார். ஆனால் என்ன பிரச்சனைனா பாட்டாளி பிஜேபியோட ஒரு போயிட்டா வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்களே, அதனால் எந்த விலை கொடுத்தாவது அவங்க இழுப்போம். இதில் வந்து பிஜேபியா எடப்பாடி பழனிசாமியானா பிஜேபி கிட்ட அதிகாரம் இருக்குது, ஆனால் பேசக்கூடிய கிரவுண்ட் லெவலில் பேசக்கூடிய ஆட்கள் இல்லை. ஏன்னா அவர் வைக்கிற டிமாண்டை இங்கே சொல்லி இப்போ என்ன சிக்கல், பிஜேபிக்கும் அதிமுக ரெண்டு இருக்குது. யார் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வர்றதுங்கிற பெரிய போட்டி. பிஜேபிகிட்ட அதிகாரம் இருக்குது, ஆனால் அதிமுகவிட்ட நேரடியாக இப்போ எடப்பாடி பழனிசாமியே நேரடியாக போய் CV Shanmugam பேசுவார், அங்கேருந்தே ஃபோன் பண்ணி ஆனால் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு உடனே கூட்டணி முடிவாயிரும். இங்கே அப்படி இல்லை. இவங்க போய் பேசி இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டு அமித்ஷாட்ட அப்பாயின்மெண்ட் ஆகி பேசுறதுக்குள்ளே இங்கே 2 பேரும் முடிச்சுட்டே போயிடுவார். அப்படி தான் வேகமாக நடந்துகிட்ருக்கு. 2 விதமான 3 விதமான கருத்துக்கள் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் பெரும்பாலும் அங்கே இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே அதிமுகவோட கூட்டணி வைங்க, ஏன்னா அவங்களும் உங்களுக்கு கிரவுண்டில் வேலை செய்யணும், பிஜேபிக்கு எதிர்ப்பு அப்படிலாம் அவங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஓரளவு புத்திசாலித்தனமாக கூட்டணி வைக்கிறது இருந்தால் அதிமுக தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதில் 2-3 விஷயம். மத்திய அமைச்சர் அப்படிங்கும்போது ஏற்கனவே ஐயா சொல்கிற மாதிரி ஏற்கனவே அவங்க வந்து மத்திய அமைச்சர் கொடுக்கல, இப்போ எப்படி கொடுப்பாங்க நம்புறீங்க? அதனால் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல அவங்க ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம விட்டா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் பிஜேபி நம்புறதை விட எடப்பாடி நம்புவோம், 2026க்கு மிஸ் பண்ணோம் அப்படி ஒரு கணக்கு போடுறாரு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை விட சேஃப் அதிமுக ஒரு பக்கம். என்ன ஒன்று, ஏற்கனவே 2 பேர்ட்டையும் ஒரே டிமாண்டு தான். இதில் யார் செய்வாங்களோ அவங்க பக்கம் போகிற ரெடியாக இருக்காங்க. இதில் கூடுதலாக மத்திய அமைச்சர் அப்படிங்கிறத நோக்கி அன்புமணி போகிறாரு, அது கிடைக்காதுன்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 27ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் அவங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது அதிமுக பக்கம் அடாப்ட் ஆகிட்டாங்க. இதனால தான் உடனே உடனே டிடிவி தினகரன் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அநேகமாக ஓபிஎஸ் அங்கே தான் போவார், வேறு எங்கே போவார்? அதனால் டிடிவி, ஓபிஎஸ் அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் பிரேமலதா ஏற்கனவே கேட்டுருந்தாங்க. இப்போ 2 பேரும் ராஜ்யசபா கொடுக்குறேன்ட்டாங்க. போகிற போக்க பார்த்தா பிஜேபியும் ரொம்ப சீட்டு கம்மி பண்ணணும், அதிமுகவும் கம்மி பண்ணுற நிலைமை. என்ன ஒரு பிரேமலதாவுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்புன்னா இந்த தேர்தலில் போன தடவை 0.42% வாக்கு தான் வாங்கியிருக்காங்க, 1% கூட இல்லை. ஆனாலும் கொஞ்சம் வாக்கு வாங்கினாலும் அதை வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இன்றைக்கி முக்கியம். யார் பெரிய கட்சி அப்படிங்கிறதுல பெரிய கட்சின்னா அதிமுக தான். பிஜேபி கிளைம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி சீட்டு தான் நிறைய இருக்குது, கொடுத்து பார்ப்போம். எம்பி எலெக்ஷன் நம்மளோட இலக்கல்ல, நம்மளோட எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு அவரும் கூட்டணிக்கு முயற்சி பண்ணுறாரு. ஏறக்குறைய பேசின வரைக்கும் 5 சீட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 5 சீட்டு பாட்டா இது தேமுதிகக்கு ரொம்ப அதிகம், பிஜேபியும் அதே 5 சீட்டு. ஆனால் 2 பேருமே ராஜ்யசபா கொடுக்காதனால அங்கே என்ன பிரச்சனைனா, பிரேமலதா என்ன நினைக்கிறாங்க, பிஜேபியுடன் சேர்ந்தால் சில விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க தொண்டர்கள் அதிமுக நினைக்கிறாங்க. அதிமுக ஒருவேளை அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, எஸ்டிபிஐ, அப்புறம் தாமீம் அன்சாரி, இன்னும் ஒரு முஸ்லீம் அமைப்புகள், இப்படி வச்சு ஒரு புரட்சி பாரதம், இப்போ இதெல்லாம் வச்சு கிருஷ்ணசாமி, இப்படின்னா ஒரு மெகா கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கணக்கு பண்ணுற நல்ல உண்மையும் கூட. ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி. ஏன்னா அங்கே வந்து வட தமிழ்நாட்டில் காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் ஈக்குவலாக இருக்காங்க. இந்த கட்சிகளுக்கு பெரிய டஃப் கொடுப்பாங்க இந்த 2 பேரும் சேர்ந்தா. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சட்டமன்ற தொகுதியில் முழுக்க முழுக்க பெரும்பான்மையாக வன்னியர் இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. தாரமங்கலம், மேட்டூர், ஓமலூர் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய தொகுதிகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வேற ஒரு வியூகம் போட்டுட்ருக்காரு. குறிப்பிட்டு நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி அவர்களுடைய நோக்கம் அண்ணாமலை ரொம்ப சீண்டிட்டார். நேற்று கூட அந்த பேச்செல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவில் ரொம்ப கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டாரு. அவர் தோத்துட்டாருன்னா அவருக்கு மேலே டெல்லியில் பிஜேபி வந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஒன்று சேருங்கன்றா அவருக்கு பதவிக்கு ஆபத்து. அதுக்கப்புறம் ஊரில் மாவட்ட செயலர் ஆகிட்டு தான் இல்லை முதல்ல அந்த போஸ்ட் கூட கிடைக்குதான்னு தெரியல. அதனால் அவருக்கு தெரியும், அது தெரியாமலாம் ஒன்றும் அரசியல் பண்ணல. அவர் என்ன நினைக்கிறாரு, முடிஞ்ச வரைக்கும் அடித்து பார்ப்போம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமியை பற்றி அவருடைய பழைய ரெக்கார்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கரெக்டாக எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் நடக்குது. எம்பியை விட்டுட்டாரு, எம்எல்ஏ 9 சீட் அவர் ஆட்சிக்கு தேவை, அதை மட்டும் அடித்தாரா இல்லையா? பிஎம்கேவோட கூட்டணி போட்டு இப்போ தான் சொல்லிட்டாரு 7 சீட்டு, 7 சீட்டில் இறங்கி பணத்தை செலவு பண்ணாருன்னா ஜெயிக்க முடியாது இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் அதிமுக. இன்னும் குறிப்பாகவே நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி திமுக கூட்டணி கட்சிகள் இல்லை வந்து கூட்டணி கட்சிகளில் காங்கிரஸ் அந்த இடத்துல வந்து ரெட்டல் என்னென்னா காங்கிரஸ்காரங்க நல்லா வேலை செய்வாங்க, ரெட்டல் நல்லா வேலை செய்யுமா சொல்லுங்கள்? இன்றைக்கி வேலை செய்வது முக்கியம். நிறைய உள்ளடி வேலைகள் வேறு. இல்லை வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா கரூரில் ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க, அங்கே திமுக எப்படி வேலை செய்யும்? நிறைய ஊரில் இவர் நம்ம கிருஷ்ணசாமி அவங்க பையன் விஷ்ணு பிரசாத் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அங்கே எப்படி வேலை செய்வாங்க? எல்லாத்தையும் விடுங்க, பிஜேபி ஒரு இடத்துல நிற்கிது, அங்கே ரெட்டலை நிற்கிது, பிஜேபி ரெட்டலை திமுக 3 நிற்கிது. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பிஜேபி எந்த இடத்துக்கு தள்ளுவாங்க? இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. பிஜேபி கூட்டணியில் போகக்கூடிய கட்சிகளுடைய நிலைமை என்ன? ஒன்றும் இல்லை, ஜிகே வாசன் ஒரு தொகுதி கொடுக்குறாங்க. ஜிகே வாசனா அங்கே ரெட்டலையான்னா மக்கள் தாமரைக்கு ஓட்டு போடுவாங்களா ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி பல தொகுதிகள். எடப்பாடி பழனிசாமி வேற ஒரு கால்குலேஷன் தான் போட்டுட்டு இருக்காரு. அவர் நினைக்கிறது ஒன்று ஒன்று தான், வரக்கூடிய தேர்தலில் 7 தொகுதிகளுக்கு 7 தொகுதியில் செலவு பண்ணுவோம். இன்னும் குறிப்பிட்டு சொன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கோயம்புத்தூரில் வடவள்ளி சந்திரசேகர் வேலுமணி நீங்கள் செலவு பண்ணுங்கள், நாமக்கல் தங்கமணி நீங்கள் ஒரு 2 தொகுதி செலவு பண்ணுங்கள், விஜயபாஸ்கர் நீங்கள் ஒரு 3 தொகுதி செலவு பண்ணுங்கள். அப்புறம் ஏற்கனவே திண்டுக்கல்ல அவர் சீட் கேட்டுட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர், அவங்க பையனுக்கு சீட்டு கொடுத்துருங்க. மதுரை தான் சிக்கல். எல்லாத்தையும் தாண்டி இப்போ விருதுநகரில் நம்ம கௌதமி அவர்களை களமிறப்பதுக்கு அவங்க சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க பொழுது ஏற்கனவே அவங்க வந்து களத்தில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்கிறதுனால அந்த ஏரியாவில் கொஞ்சம் முக்குலத்தோர் நாடாரெலாம் இருக்கிறனால அவங்க இன்றைக்கி நட்சத்திர வேட்பாளரை நிற்க வைக்கலாமா அந்த ஒரு ஐடியா போயிட்டுருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஓபிஎஸ் பையன் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஓபிஎஸ் டிடிவி நிற்கக்கூடிய, டிடிவி ஆதரவாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் மிக அதிகமாக கடுமையாக செலவு பண்ணுறதுக்கான வேலைகளை, ஏகப்பட்ட வேலைகளை இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்டு இருக்காரு. ஒரே ஒரு விஷயந்தான், பிஜேபியை எதிர்த்து இன்றைக்கி இந்தியா முழுக்க நம்ம அடிக்கடி தான் சொல்லுவோம், பிஜேபியை எதிர்த்து வெளியில் வந்துட்டு அவங்க 10 தடவை கூப்பிட்டதுக்கப்புறம் போகாமல் இருக்கிறதே உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமியோட திறமை தான். நீங்கள் அவர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லுங்கள், இல்லை என்ன வேணால் சொல்லுங்கள். முதல்ல அவர் வந்து பிஜேபி சொல்கிறத கேட்டார், ஆமாம் கேட்டார், நம்மளே சொன்னோம் அவர் பண்ணது தப்பு, தமிழ்நாட்டுக்கு நான் இதெல்லாம் ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க பிஜேபி, இவர் சும்மா இருக்கார் அப்படின்னும். இப்போது திமுகவா அதிமுகவான்னு பார்த்தா திமுக எந்த அளவுக்கு எதுக்கு அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக இப்போ இன்றைக்கி பிஜேபி எதிர்த்துருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க என்னங்க மோடி அமித்ஷா எதுக்கலையேன்னு ஏற்கனவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, மோடி நம்ம இப்போ சொல்கிறோம், இன்னும் கடுமையாக எதுக்க ஆரம்பிப்பார். இன்றைக்கி வந்து அண்ணாமலை சொன்னார்ல, அதாவது நான் வந்து திருநீர் வச்சுருக்கேன் முனியாண்டி, திருநீரெல்லாம் சில பேர் அழிச்சிட்டாங்கன்னு எடப்பாடி தான் சொல்கிறாரு. இந்த அளவுக்கு எடப்பாடி அவர் பேச ஆரம்பிச்சோன்னா இப்போ அண்ணாமலையை பேச ஆரம்பிக்கிறார். அண்ணாமலையை மட்டும் பேசிகிட்டு இருந்தால் ஓட்டு விழுமா?
அவர் என்ன யோசிக்கிறாரு? பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கான அந்த இருப்பை முதல்ல தக்க வச்சுக்குவோம். பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக எல்லா கூட்டணி முடிவானதுக்கப்புறம் நீங்கள் அதிமுக டச் பண்ணீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இறங்க மாட்டாங்களா? தெரியாது அது பிஜேபிக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு தான் போட்டுட்ருக்காரு. எப்போ சத்தம் போடணும்னு தெரியும், அப்போ அமைதியாக இருக்கணும்னு தெரியும். அரசியல் அது ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் நீங்கள் சும்மா சத்திட்டு இருந்தால் உள்ளத்துக்கு போட்டுருவாங்க. இடி சிபிஐலாம் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்க, உண்மையிலே பயப்படுறாங்க. இந்தியா முழுக்க இருக்க எல்லா கட்சியும் பயப்படும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன விதி விலக்கா? அவர் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவார். இப்போது அமைதியாக இருக்கிறார். அப்படியே அமைதியானா நடுநிலையாக இருப்பார். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை விட எடப்பாடி பழனிசாமி கடுமையாக பிஜேபி திட்டினாதான் அவர் ஜெயிக்க முடியும்னு அவருக்கு தெரியும். திட்டுவார் நம்ம நம்புகிறோம். திட்டலைன்னா ஓட்டு கிடைக்காதுங்கிறத நம்மளும் ஒத்துக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேகமாகவும் திறமையாகவும் யார் யாரை எந்தெந்த இடத்துல போட்டு பாட்டாளி மக்கள் கட்சியையும் இவங்களையும் இழுக்கணும்னு தெரியும். அதுக்கு தான் முக்கியமான விஷயம். மயிலத்துலேருந்து வந்த எம்எல்ஏ கரெக்டாக CV சண்முகத்துக்கு வேண்டிப்பட்ட எம்எல்ஏ வந்து திடீர்னு ஏன் பார்க்கணும்? இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை பார்க்க வரல, கீதா ஜீவன் அமைச்சரை பார்க்க வந்தோம், காரை நீங்கள் நிறுத்தணுங்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா தொலைக்காட்சி இல்லைங்க போய் பார்த்தாங்க, 5 நிமிஷம் பேசுனாங்க. 5 நிமிஷம் பேசுனா என்ன பேசுவாங்க? அரசியல் பேசாமல் சும்மா பேசிகிட்டு இருப்பாங்க. நாளைக்கு இது பாட்டாளி மக்கள் செயற்குழு நடக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி போய் 3 பேர் பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் சொல்கிறோம், அண்ணாமலை வேகம் அடிக்கிறார், அதை விட பன்மடங்கு வேகமாக எடப்பாடி ஓடுகிறார். ஏன்னா அண்ணாமலை ஒவ்வொரு விஷயத்தையும் மேலே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கணும். இங்கே அப்படி இல்லை, எடப்பாடி அவரே முடிவெடுக்கிறதுனால வேகமாக முந்திக் கொண்டிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.